இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லாப்ட் வந்து ஒரு முக்கியமான ரொம்ப ஃபேமஸான லாப்ட். தாமரைக்குளம் ஏரியாவில் ஆண்டிவிளை அந்த ஊரில் மாணிக்கண்ணன் லாப்ட்டு. இந்த லாப்ட்டு ஏன் அவ்வளோ ஃபேமஸ்னால், பறவை புறா ஸ்டார்டிங்கில், அதாவது 35 வருஷத்துக்கு முன்னாடி பறவை புறா வளர்க்கக்கூடிய டைமில் அதிக டைம் இந்த ஏரியாக்களில் பறத்தின கூடு. அதிகப்படியான நல்ல வெளிப்புறாக்கள், நல்ல பறக்கக்கூடிய புறாக்களை செட் பண்ணி வெளியிடத்துக்கு கொடுத்து வெளியிடத்துலேயே நல்லபடியாக அதிகப்படியாக டைம் வைக்கிறதுக்கு ஒரு காரணமான லாப்ட்டு தான் இந்த லாப்ட்டு. நான் புறா வளர்க்கக்கூடிய டைமில், அதாவது சின்ன வயசில் இவங்க லாப்ட்டில் புறா வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். ஒரு புறாயாவது கிடச்சிருமானிக்கிட்டு காவல் நின்று வாங்கின காலங்கள்லாம் உண்டு. ஏன்னா அந்த டைம்லேயே 13:30 மணிக்கு தாண்டி வெளியில் பறக்கக்கூடிய புறாக்கள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த டைமில் கரண்ட் வசதி கூட கிடையாது. அந்த டைமில் கூட இருட்டு ஏறி பறக்கக்கூடிய புறாக்கள்லாம் நல்லா செட் பண்ணி வச்சுருந்த கூடு தான் இந்த கூடு. இந்த கூட்டில் ஜாஸ்தி நல்ல பறந்த புறாக்கள்னால் கிளாவர் லைன் புறாக்களும் சாம்பல் லைன் புறாக்களும் ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. இவங்க இடத்துல இருந்து தான், இந்த சரௌண்டிங்கில் இருந்து தான் அதிகப்படியான நல்ல ஓவர் டைம் பறக்கக்கூடிய புறாக்கள் வெளியிடங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு. இவங்ககிட்ட வாங்கி பறத்தின நண்பர்கள் இந்த வீடியோவை பார்த்தா அது உண்மைன்னா லைக் பண்ணுங்கள். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இவங்ககிட்ட அதிக நல்ல புறாக்கள் இருக்குன்னு இவங்க லாப்டில் அவ்வளோ புறாக்களையுமே களவு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த புறா எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் அவங்க கொடுத்த இடத்துலேருந்து மீண்டும் கலெக்ட் பண்ணி நல்ல நல்ல புறாக்களை இப்போவும் சேர்த்து வச்சிட்ருக்காங்க. இவங்க தான் தாமரைக்குளம் ஏரியாவில் மொத மொத பந்தயம் விடுற நேரத்தில் சாம்பியன் பட்டம் வென்றது. இன்றைக்கி அவங்கள சந்தித்து அவங்க கூட்டுக்கு போனதில் எனக்கும் ஒரு நல்ல சந்தோஷம். இப்போவும் அதிக நல்ல புறாக்களை செட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா அங்கே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்க இடத்துல போய் ஆடுகளை கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது உள்ள காலங்களில் அவங்க வந்து பந்தயம் விடுறது கிடையாது. இருந்தாலும் அவங்க கையில் நல்ல நல்ல புறாக்கள் இருக்கிறதுனால வெளி மாவட்டத்து மக்களும் வந்து இப்போவும் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் மீண்டும் சந்திக்கலாம்.